குமரிக்கடலில் திருவள்ளுவர் சிலை அமைத்து 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு அவரது உருவப்படத்தில் 1330 குறளை 12 மணி நேரத்தில் எழுதிய 12 வயது சிறுவன். முக்கடல் சங்கமிக்கும் குமரிக்கடலில் திருவள்ளுவர் சிலை அமைத்து 25 ஆண்டுகள் கடந்ததை கொண்டாடும் விதமாக வள்ளுவம் போற்றும் வெள்ளி விழா என தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முழுவதும் விழா கொண்டாடி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அசோக் நகரில் வசித்து வரும் குழந்தைவேல் ஜெயமணி தம்பதியரின் மகன் சுஜய் தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் ஏற்கனவே 1330 குறள்களை ஒப்பித்து பரிசுகள் பல பெற்றுள்ளார். இந்நிலையில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவை நினைவுபடுத்தும் விதமாக திருவள்ளுவரின் உருவம் அச்சடிக்கப்பட்ட பிளக்ஸ் பேனரில் காலை 7:10 மணி முதல் இரவு 7:10 மணி வரை 12 மணி நேரத்தில் 1330 குறளையும் வள்ளுவர் உருவம் முழுதிலும் நிரப்பும் விதமாக எழுதி முடித்துள்ளார். திருவள்ளுவரின் மேலிருக்கும் பற்றினால் திருக்குறளின் மேலிருக்கும் பற்றினாலும் இதை எழுதியதாக அந்த மாணவன் தெரிவித்தார்.
வணக்கம், என்னுடைய பெயர் கு சுஜய். நான் ராம்சர்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு சிறு வயசுலேருந்தே திருக்குறள் படிக்கணுங்கிற ஆர்வம் இருந்துச்சு. திருக்குறள் 1330 குறளையுமே இந்த வருடம் 2024 நான் 7ஆம் வகுப்பு படிக்கும்போது தமிழ் வளர்ச்சித்துறையில் ஒப்பிச்சுள்ளேன். நான் திருவள்ளுவர் மேலே இருக்க பற்றினாலையும் திருக்குறள் மேலே இருக்க பற்றினாலையும் பல திருக்குறள் போட்டிகளையும் பல போட்டிகளையும் போய் பல பரிசு பெற்றுள்ளேன். இன்னைக்கு